புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
दक्षिणहस्ते वक्रतुण्डाय नमः। वामहस्ते शूर्पकर्णाय नमः। ओष्ठे विघ्नेशाय नमः। सम्पुटे गजाननाय नमः। दक्षिणपादे लम्बोदराय नमः। वामपादे एकदन्ताय नमः। शिरसि एकदन्ताय नमः। चिबुके ब्रह्मणस्पतये नमः।
என்னப்பா, ரெடியா?
சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும் தீர பிரதாபனானே.
தாயே வேப்பிலக்காரி, மாய வேப்பிலக்காரி, வாடி தேவி ஆத்தா செல்லாத்தா.
வேப்பிலையின் ரூபமா நீ நல்ல குறி சொல்லி விளையாடமா. துள்ளி வரும் வேப்பிலையின் ரூபமா நீ நல்ல குறி சொல்லி விளையாடமா. சூலம் எடுத்த வேப்பிலக்காரியே, அந்த வேலனுக்கு வேல் கொடுத்த மாரியே, வெள்ளி செவ்வா விரதக்காரியே, ஒரு வேப்பிலையா பிறந்த முத்து மாரியே. கத்தி போல் வேப்பில, கண்ணாப்புற வேப்பில, பத்து விரல் சுத்தி வரும் வேப்பில, முத்து மாரி வேப்பில, முத்தெடுக்கும் வேப்பில, அத்தனை யோசித்து விளையாட்டுல சத்தியத்தை காப்பவள வேப்பிலக்காரி, சரணம்னு வந்து விட்டோம் உன்னருள் தேடி, பச்சை நிறத்தவளே பாளையக்காரி, வா மெம்பா பாம்பா நீபா வா, சூலம் எடுத்த வேப்பிலக்காரியே, அந்த வேலனுக்கு வேல் கொடுத்த மாரியே, வெள்ளி செவ்வா விரதக்காரியே, ஒரு வேப்பிலையா பிறந்த முத்து மாரியே. எலுமிச்சங்கனியம்மா எதிரிகளை வேகமா ஓட வைக்கும் ஒளிய வைக்கும் தூரமா, மங்கையர் நெஞ்சில மஞ்ச கயிறு வடிவுல ஆடி வரும் தாவி வரும் நீயம்மா, அகிலமெல்லாம் நிறைஞ்சிருக்கும் வேப்பில.
அபயம்னு கேட்டுப்புட்டா உதவிடும் தாயே, காவல் நீதானே கண் திறப்பாயே. வா வெம்பா பாம்பா நீ வா வா, சூலம் எடுத்த வேப்பிலக்காரியே, அந்த வேலனுக்கு வேல் கொடுத்த மாரியே, வெள்ளி செவ்வா விரதக்காரியே, ஒரு வேப்பிலையா பிறந்த முத்து மாரியே. மண்ணுக்குள்ள இருந்து சிறு கண்ணு மணி திறந்து எங்க எண்ணம் எல்லாம் நிறைஞ்சிருக்கும் வேப்பிலக்காரி. சின்ன சின்ன இலையா நீ சித்திரம் போல் சிலையா, அடிய நாடமே காப்பதென்ன ஆலயம் ஏறி. துள்ளி வரும் வேப்பிலையின் ரூபமா, நீ நல்ல குறி சொல்லி விளையாடமா. துள்ளி வரும் வேப்பிலையின் ரூபமா, நீ நல்ல குறி சொல்லி விளையாடமா.
தென்னகமாம் இன்பத் திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய்.
வண்ணம் பாடியொரு வளர்த்தென்றல் தாலாட்ட கண்ணம் பாடியணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின் நடந்து
கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளா தனிக்கருணை காவிரி போல்.
செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி பேர் நிறுத்தி கல்லும் கனியாகும். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ மந்தை மாரியம்மன், அருள்மிகு மதுரை வீரன் சுவாமி, அருள்மிகு கன்னிமார் சுவாமி திருவிழாவை சிறப்பிக்கும் வகைக்கு எனக்கு அழைப்புதல் கொடுத்து பங்காளி 2 என்ற நாடகத்திற்கு வருகை புரியுமாறு என்னை அழைத்ததுக்கு ஊர் பொதுமக்களின் சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இன்று சட்டப்பேரவை இருப்பதனால் என்னால் இந்த நாடகத்திற்கு வர முடியாது. இருந்த போதிலும் கடந்த 3 ஆண்டுகளாக நான் தொடர்ந்து இந்த நாடகத்திலே வந்து சிறப்பித்துள்ளேன். அதேபோல் எப்பொழுதும் இந்த ஊர் பொதுமக்கள் நீங்கள் சிறப்பாக நடத்துவீர்கள். அதே போல் இந்த நாடகத்தை நீங்கள் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கே நிலைச்சிருக்கும் பாரு. ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கே நிலைச்சிருக்கும் பாரு. வீரத்திலும் சூரத்திலும் ஈடு யாரு, அவன் வார்த்தைக்கு தான் கட்டுப்படும் எங்க ஊரு. வாழ வேண்டும் எங்க அண்ணன் ஆண்டு 100, ஆசி வழங்க வேண்டும் கோயில் கொண்ட ஐயனாரு. ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கே நிலைச்சிருக்கும் பாரு.
ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கு நிலைச்சிருக்கும் பாரு.
நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் பஞ்சங்கள் இல்லாத பாண்டிய சீமையிலே, அட நெல்லுக்கும் புல்லுக்கும் நீர் வந்து பாயிர புண்ணிய பூமியிலே.
நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் பஞ்சங்கள் இல்லாத பாண்டிய சீமையிலே, அட நெல்லுக்கும் புல்லுக்கும் நீர் வந்து பாயிர புண்ணிய பூமியிலே. பொண்ணுகள் எல்லாம் புலவ சொல்லி பாடுங்கடி, சுங்குடி சேல வரிஞ்சு கட்டி ஆடுங்கடி.
ஏ பல்லாண்டு பூமியின் மேலே இங்கு நல்லா வாழ வேணும் நம்மாளே.
ஆலமர வேரு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கு நிலைச்சிருக்கும் பாரு.
எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, அந்த ஆகாயம் போல எண்ணாம கொடுக்கும் பொன்னான மனசு இருக்கும். என்று மூடாத கோவில் முன்வாச கதவு எப்போதும் திறந்திருக்கும். அந்த வெட்டருவா மீசைக்குத்தான் எட்டூரும் பணிஞ்சிருக்கும். அவ தொட்டு தந்த நெல்லு மணி முப்போகம் விளைஞ்சிருக்கும்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அன்று இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கை
அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும்.